ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். சங்கீதம் 91:14. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஆத்மாவின் வாஞ்சைதான் என்ன? சுமூகமானதும் லக்கற்றதுமான வாழ்விலே வாஞ்சை என்று ஒன்று இருக்க முடியாது. ஆபத்தில் விடுதலை வேண்டுமா? ஆண்டவரின் பிரசன்னம் வேண்டுமா? தாங்கொணா வியாதியா? அல்லது தாபரமின்றி அலைகிறாயா? பசி எடுக்கும் வயிறுதான் உணவுக்காக ஏங்கும். நமது ஆத்மா எதற்காக வாஞ்சிக்கிறது? நாம் எதன் மேல் அல்லது யார் மேலே வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். பரம்பொருளா, பரலோகமா, பணமும் பதவியுமா, அழிவுக்கு உள்ளாகும் என்று தெரிந்தும் இந்த உலகத்தின் மீதுள்ள வாஞ்சியா? ஆனால் கர்த்தரோ அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என்று வாக்களிக்கிறார். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல, தேவனே, என் ஆத்மா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது, என் ஆத்மாவை நீ தேவனை நோக்கி காத்திரு என்றும், தாவீதின் ஆத்மா தேவனையே எதிர்பார்த்து தன் விடுதலைக்காக கதறுவது போல நாமும் உமது நாமமும் உம்மை நினைக்கும் நாளும் எங்கள் ஆத்மா வாஞ்சியா இருக்கிறது என்று கூறக்கூடுமா? தேவனிடத்தில் வாஞ்சியாயிருந்தால் நமக்கு விடுதலை கிடைக்கும். மெய்யாகவே நமக்கு விடுதலை கொடுக்கவே மனுஷகுமாரன் உலகத்தில் வந்துதித்தார். இவ்வுலக பாரங்களிலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலை தருகிறார் இயேசு. பிரியமானவர்களே, நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து துர்க்குணங்களை அகற்றிவிட்டு உலக இச்சைகளை விட்டு திருவசனமாகிய ஞான பாலின் மேல் வாஞ்சியாய் இருப்போம். சத்தியமே நம்மை விடுதலையாக்குகிறது. நாம் வீண் களியாட்டங்களையும் ஆடம்பரங்களையும் தவிர்த்து தேவன் பேரிலும் அவரது வார்த்தையின் மேலுள்ள வாஞ்சையை உள்ளவர்களாக இருப்போம். அதுவே நமது உள்ளத்திற்கு விடுதலையையும் சமாதானத்தையும் தரும்.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். பிதாவே, நான் உம்மீதும் திருவசனத்தின் மீதும் வாஞ்சியாய் இருக்கிறேன். இக்கடினமான நாட்களிலும் நீரே என்னை உயிர்ப்பித்தருளும். அப்பா, உம்முடைய வசனத்தின் மூலம் எங்களை ஊக்கப்படுத்துவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்கு நேரிடும் யுத்தங்கள் எங்களுக்கானவைகள் அல்ல. நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணி எங்கள் வாழ்வில் உமது மகிமைக்கென்று அற்புதங்கள் செய்யும்படி ஜெபிக்கிறோம். உம் மாறாத இரக்கத்தினால் எங்களை மிகுதியாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். நாங்கள் இழந்த எல்லாவற்றையும் உங்க மகத்தான வல்லமையினால் திரும்ப பெற்றுக்கொள்ள கிருபை தந்தருள வேண்டும் என்றும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அன்பு தணிந்து போயுள்ள இந்த நாட்களில் குடும்பங்களுக்குள் காணப்படும் அன்பற்ற காரியங்கள், பகை உணர்வு, பழிவாங்கும் எண்ணம் குடும்பங்களை விட்டு நீங்கவும், சாத்தானின் கிரியைகள் குடும்பங்களை பிரிக்காதவாறு துரத்தப்படவும், இயேசு கிறிஸ்துவின் மனதுருக்கமுள்ள மாண்பும் சிந்தையும் அன்பும் ஐக்கியமும் பெருகிட ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வருமானம், முயற்சிகள், விருப்பம், எதிர்பார்ப்புகளில் உங்க கிருபை தந்திடவும், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற, மேல் படிப்புக்கான தேர்வுக்கு ஆயத்தப்படுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய ஞானம் ஆரோக்கியம் தந்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். கடலோர கிராம மக்கள் பாதுகாக்கப்படவும் ஆசீர்வதிக்கப்படவும் அவர்கள் பிரயாசங்கள் வாய்க்க பண்ணவும் ஜெபிக்கிறோம். விடுதிகளில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்லுகிற பிள்ளைகள், பெண்கள் உலக இச்சைகளுக்கு, தீய கண்களுக்கும் தீய பழக்கங்களுக்கும் விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும், படிக்கிற பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்கவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் புது புது நன்மைகளால் கிருபைகளால் நிறைத்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் முப்படை வீரர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஏற்ற ஒத்தாசைகள், ஆலோசனைகள், பாதுகாப்பு தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், திருடர், பொய்யர், கலப்படக்காரர்கள், கடத்தல்காரர்கள், பாலியல் வன்கொடுமையாளர், திருட்டுக்கு கடத்தலுக்கு உடந்தையாயிருப்பவர்கள், கடன் வாங்கி ஏமாற்றுகிறவர்கள், மதவாதிகள், மந்திரவாதிகள் மனம் திரும்பவும் பாவத்திலிருந்து விடுதலை பெறவும் குடும்பத்தில் சமாதானம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், திருமணத்துக்காக காத்திருப்போருக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளி குடும்பம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படவும், பேறுகாலத்தை எதிர்பார்க்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான பேறுண்டாகவும், தாயும் சேயும் ஆரோக்கியம் சுபலத்தோடு வாழ்ந்திடவும், நெடுங்காலமாய் பிள்ளைக்காக ஜெபிப்போரின் கண்ணீர் துடைக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுகிறவர்கள் உண்மையாய் உத்தமமாய் நீதியாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். பற்பல வியாதிகளினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் படுக்கையாயிருக்கிற ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், ஆத்ம ஆதாய பணியில் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகை வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.